அன்பார்ந்த தாய்மார்களை, மார்ச் 8ஆம் நாள் சர்வதேச மகளிர் தினம். அடிமைப்பட்டு இன்னல்களை சுமந்து வாழ்ந்த பெண் சமூகம் வீறு கொண்டு எழுந்து சுதந்திர கீதம் இசைத்ததால் தான் உலக நாடுகளிலும் கிடைத்த அங்கீகாரம் தான் சர்வதேச மகளிர் தினம் மார்ச் 8 இன்றைய நாள். ஜெர்மன் தேசத்து செங்கொடி ஏந்திய செம்மலர் கிளாரா ஜெட்கின், சோவியத் புரட்சியிலே பூத்த புதுமை பெண் அலெக்சாண்ட்ரியா கெலண்ட்ரோ இவர்களுடைய அயராத உழைப்பால் தான் மகளிர் தினமாக மார்ச் 8 உலகம் அங்கீகரித்தது. விடுதலை பெற்ற ஐரோப்பிய நாடுகளில் பெண் சுதந்திரம் வேண்டி குரல் எழுந்த நேரத்தில் தான் நமது புண்ணிய பாரத பூமியில் முழு விடுதலை கேட்டு பெண்கள் வாளேந்தி நின்று போர்க்களம் என்றும் சிறை கூடம் என்றும் தன் இன்னுயிரையும் தியாகம் செய்ய போர்க்களத்திலே போராடி கொண்டிருந்தார்கள். ஆயுத போரிலே ஜான்சி ராணி லட்சுமி பாய், வேலுநாச்சியார், கிட்டூர் சென்னம்மா, அகிம்சை போரிலே கஸ்தூரிபா காந்தி, விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு, பட்டியல் ஏராளம் உண்டு. சுதந்திரம் பெற்ற இந்த பாரத பூமியில் 8 ஆரியவனில் ஆணுக்கு இங்கு பெண் இழைப்பிள்ளைகான் என்ற பாரதியினுடைய கூற்று நிஜமானாலும் கூட சம உரிமைகள் வழங்கப்படவில்லையே ஏன்? 78 ஆண்டுகால சுதந்திர பாரதத்தில் மக்கள் தொகையில் சரிபாதி பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சட்டம் இயற்றுகின்ற சட்டமன்ற பாராளுமன்றங்களில் 15% கூட தாண்டவில்லை என்பது எவ்வளவு வேதனையான விஷயம். 542 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற இடத்தில் 78 பேர் மட்டுமே பெண்கள். இது ஒரு 15% குறைவுதான். மாநிலங்களவையிலே 245 பேர் இருக்கிறார்கள். இதில் 25 பேர் மட்டுமே பெண்கள். அதுவும் 10% குறைவுதான். சுதந்திரம் பெற்ற இந்த 76 ஆண்டுகளில் இந்திரா காந்தி என்ற ஒரே பிரதமர், பிரதிபா பட்டீல், திரௌபதி முர்மு என்கின்ற ஜனாதிபதிகள் தான். எல்லாவற்றிலும் முற்போக்கு கொள்கையை முன்வைக்கின்ற தமிழகத்திலே 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேர் மட்டுமே பெண்கள். இது 7% குறைவு. தமிழக சட்டப்பேரவையில் 234 எம்எல்ஏக்கள், அதில் 12 பேர் மட்டுமே பெண்கள், 5% தான். கடந்த பல ஆண்டுகளாகவே ஒதுக்கீடு சம்பந்தமாக அழுத்தமான குரல் கொடுத்ததற்கு பிறகும் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளிலே பொறுப்புகளில் தாழ்த்தப்பட்ட மலைவாழ் பழங்குடியின பெண்களுக்கு 1/3 பங்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் நாடாளுமன்றம் சட்டப்பேரவைகளில் பெண்களுக்கான 33% இட ஒதுக்கீடு கொண்டு வருவதற்கான மசோதா மக்களவையிலே இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறது. பழமைவாதமும் மதவெறி உணர்வுகளும் அரசியலில் ஆதிக்கம் செலுத்துவதன் விளைவுதான் 50% உள்ள பெண்களுக்கு வெறும் 33% இடம் கூட சட்டமன்ற நாடாளுமன்றங்களை பகிர்ந்தளிக்கிற சட்டம் கிடப்பிலே உள்ளது. ஒரு நாள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அன்றைய முதல்வர் மாண்புமிகு அம்மா அவர்கள் பெண்களுக்கு வாக்குரிமை தருவதால் மட்டுமோ அவர்கள் வாக்களிப்பதால் மட்டுமோ ஜனநாயகம் முழுமை அடையாது, அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படல் வேண்டும், ஜனநாயகம் முழுமை பெற வேண்டும் என்று சொன்னால் உள்ளாட்சி தேர்தல்களில் 50% இடங்கள் பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்து இதோ சட்டத்தை நிறைவேற்றுகிறோம் என்றார். இந்திய நாட்டிற்கே தமிழ்நாடு உதாரணமாயிற்று. பெண்களுக்கு நியாயமான ஜனநாயகம் வழங்கப்பட்டது. 50% உள்ளாட்சி இடங்கள் அவர்களுக்கு என ஒதுக்கீடு செய்யப்பட்டது.